ஐலசா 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 ஐலசா.
ஏய், நீ என்னடா பண்ற? முதல்ல நீ கீழ இறங்கி வா.
என்னைய கூப்பிட்ட?
அந்த பாட்டில தூக்கி எறிஞ்சது நீதானே? இங்க வர டூரிஸ்டும் மத்த ஆளுங்களும் பிளாஸ்டிக்கையும் மத்த குப்பையும் கடல்ல தூக்கி போட்டு அதை அழுக்காக்கிட்டீங்க. இங்க இருக்கிற நாங்க எல்லாரும் சேர்ந்து அதை க்ளீன் பண்ணி வெளியில எடுத்துட்டு இருக்கோம். இத பத்தி உனக்கு தெரியுமா? ம்.
ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா?
எதுக்கு?
இல்ல, நீங்க தான் இந்த தீவோட கலெக்டர் ஆச்சே.
ம், அந்த போன் இங்க கொடு.
ஏன்?
அந்த போனை கொடு.
கொடு.
பாஸ்வேர்ட் அடி. எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? அப்படிதானே?
தீவுக்குள்ள வந்து வித்த காட்டின தீய வச்சு கொளுத்திடுவேன்.
மீன் கொதிச்சிருச்சு போல் இருக்கே. இன்னும் கொஞ்சம் வாசனை வந்தா நல்லா இருக்கும்.
எல்லாரும் இப்படியே உக்காந்துக்கங்கடா. நான் என்ன உங்களுக்கு சமயக்காரனா? எல்லாரும் வந்து ஆளுக்கு ஒரு வேலை செய்யலாம்ல. நீ வந்து அந்த அப்பளத்தை போயிடா.
வர வர.
உன்னை பார்த்த பின்பு நான் நானாக இல்லையே.
யார் அது?
மீன் வெந்துருச்சு. நான் சாப்பிட்டதுலயே உங்க உங்க ஊர் குழம்பாட்டை வேற எங்கேயும் சாப்பிட்டதில்லை.
என்னையா அது? நேத்து கூட உன்னை நான் பார்த்தேன், அப்படியே பூனை மாதிரி வந்த.
நான் தான் அப்துல் ரப்பு.
இதே தான் நேத்துன்னு சொன்னேன்.
முத்துக்கோயா என்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லி அனுப்புனாரு.
என்னது?
உங்களுக்கு உதவியா இருக்க சொன்னாரு.
எங்க வேலையை பார்த்துக்க எங்களுக்கு தெரியும். வந்துட்டாரு.
அப்படியெல்லாம் விட்டுற முடியாதுல்ல. எங்க ஊருக்கு வேலை செய்ய வந்திருக்கீங்க.
என்னது?
என்னையா பண்ணிட்டு இருக்க நீ?
இல்ல, அது எங்க வீட்ல இருந்து பாத்திரம் எடுத்துட்டு வர மறந்துட்டேன்.
நீ முதல்ல அதை அங்கேயே வை.
ஒரு ஆறு பீஸ் மட்டும் தான் எடுத்திருக்கேன்.
உயிர் போதுடா.
எல்லாருக்கும் ஒண்ணு ஒண்ணு வரணும்ல. என் வீட்டுல ஆறு பொண்ணுங்க இருக்காங்க.
அப்பளம் போட்டு தர மாட்டேன்.
பாத்திரத்தை நாளைக்கு எடுத்துட்டு வந்து தந்துடுறேன்.
நான் உள்ள போய் தூங்குறேன்.
எங்க குடிசையில இப்ப சோறு இருக்கான்னு தான் தெரியல. அதையும் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நாளைக்கு கொண்டு வந்து கொடுத்துருவேன்.
சாப்பிட்டு தூங்குடா.
உலகத்துல இருக்கிற எல்லா கடலோட நிலைமையும் இதுதான். இப்போ நம்ம தீவுக்கு இப்போ அதே நிலைமை தான். கடல்ல இருக்கிற மீன்கள், கோரல்ஸ் இது எதுவுமே இருக்காது. அதனால தான் இந்த பொண்ணுங்கெல்லாம் அதை காப்பாற்ற ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அள்ளிட்டு வந்த குப்பையை அப்படியே குமிச்சு வச்சிருக்காங்களே தவிர அதை ரிமூவ் பண்ண உங்க சைட்லேருந்து எந்த ஸ்டெப்பையுமே எடுக்கலையே சார்.
பிளாஸ்டிக்கே இல்லாத தீவனெல்லாம் சொல்றதுக்கும் கேட்கறதுக்கும் வேணா நல்லா இருக்கும். உங்களோட இந்த முயற்சி கூட நல்லா தான் இருக்கு. ஆனா இதுக்கு நான் என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்கறீங்க? ஏதாவது எதிரி நாட்டுக்கு கப்பல் ஏத்தி அனுப்ப சொல்றீங்களா?
என்ன சார் கிண்டல் பண்றீங்களா?
நீங்க அன்னைக்கு என்கிட்ட வந்து சொன்னதும் நான் சம்பந்தப்பட்டவங்களுக்கு மெயிலும் லெட்டர்ஸும் அனுப்பியாச்சு. இது வரைக்கும் ஒரு ரிப்ளையும் இல்லை. எனக்கு பதில் கிடைச்சாதானே உங்களுக்கு சொல்றதுக்கு. உங்களை மாதிரி வாலண்டியர்ஸ் மேல எனக்கு மதிப்பு மரியாதையும் இருக்கு. ஏதாவது வழி கண்டுபிடிக்கலாம். உங்களோட ஸ்பிரிட்டை நிறுத்தாதீங்க.
எட்டு மணிக்கு நான் கடை மூடுவேன். அதுக்குள்ள நீங்க ரிட்டர்ன் வரணும். ஒரு வண்டிக்கு ஒரு நாளைக்கு நூத்தி ஐம்பது ரூபா வாடகை.
ஓ, இப்போ ஆறு மணி ஆச்சு. நாளைக்கு கொண்டு வந்து கொடுத்தா போதும்ல?
எக்ஸ்ட்ராவா எவ்வளவு?
அதுக்கு எக்ஸ்ட்ராலாம் ஒன்றும் வேண்டாம், காலையிலே கொண்டு வந்து கொடுங்க. ஆ, முத்துக்கோய ஆளுங்கன்னு சொன்னதால தான் வண்டி தரேன். வண்டிக்கு மட்டும் டேமேஜ் ஆச்சுன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன். கண்ணு மண்ணு தெரியாம வண்டியை ஓட்டி வண்டிக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. கிளம்புங்க.
மாமா செம்மையா இருக்குடா.